வீட்டுக்காரர் அந்த இடத்துல இருந்திருக்காங்க கொலை நடந்தப்ப. அப்போ வந்து பார்த்துருக்காங்க. அதை வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னு வந்து சொல்றாங்க. அது ஏன் சொல்லக்கூடாது என்னன்னு ஒன்றும் புரியல. அப்படி 4 பேர் வெளியில வந்திருக்காங்க. எங்க வீட்டுக்காருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அது காவல்துறை தான் பொறுப்பு. ஏன்னா காவல்துறை மாசம் மாசம் வந்து வீட்டுல வந்து எங்க வீட்டுக்காரே தான் வந்து நோக்கம் பண்றாங்க. அது எதுக்குன்னு தெரியல, என்னத்துக்குன்னு. அது காவல்துறை தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
அது அல்லாமல் வந்து ஊரா, அதாவது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களாம்மா? அதாவது தம்பிக்கு ஏதாவது பாதுகாப்பு வேணும் அந்த மாதிரி.
தேவேந்திர குல வேளாளர் வந்து கொஞ்சம் பாதுகாப்பு, சங்கத்துல இருந்து கொஞ்சம் பாதுகாப்பு வைக்கணும்.
சங்கத்துல வந்து
தம்பி என்ன வேலை பார்க்குறாரு?
எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறாங்க. எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, 3 வயசு. மாசம் மாசம் வந்து புடிச்சிட்டு போறாங்க. இதனால என் குழந்தை எங்க வீட்டுக்காரரும் பாதிக்கிறாங்க.
நல்ல வழி அது.
வேற எதுவும்
இது எந்த பகுதியில் நடந்த
திருவளச்சோலை,
எந்த பகுதியில்? எங்க இருக்கு?
திருவளச்சோலை கீழத்தெரு, திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம்.
அண்ணா வேற எதுவும்
ரெண்டு பேரும் முத்தரையர் தான். முத்தரையர் சமூகமாக அந்த கொலை செஞ்சது. இந்த கொலைக்கு உள்ளான ரெண்டு பேருமே தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல முழுக்க முழுக்க அந்த இடத்துல நின்று பார்த்து இந்த பையனுக்கும் ஒரு கத்தி குத்து விழுந்துச்சு. அது சரியான லேசான சிராய்ப்பு. இவனே விட்னஸ். இந்த விட்னஸை எப்படியாவது காலி பண்ணுங்கிறதுல தான் அவங்க இருக்காங்க. இது அந்த பொண்ணு பத்தி இப்ப சொல்றதை பார்த்தா போலீஸ் ஏன் இப்படி அவங்கள வந்து நெருக்கடி பண்ணுதுன்னு தெரியல. அப்ப இதுக்கு வந்து நீங்க தான் அதை வந்து நீங்க தான் அதை முடிவு எடுக்கணும்.
இதுக்கு போலீஸ் தான் காரணமே. இதுக்கு போலீஸ் தான் காரணம்.
நாளைக்கு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா போலீஸ் தான் காரணம்,
பாதுகாப்பு கொடுங்க.
இது
பாதுகாப்பு.
போலீஸ் தான் காரணம்.
சம்பந்தமா காவல்துறை அதிகாரிகளிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கொடுக்கணும். பொய் வழக்கு போடுறாங்க. பொம்பளை கேஸ்ன்னு சொல்லிட்டு போட்டாங்க. சாட்சி சொல்ல விடாம பண்றாங்க, இன்னமும் பண்றாங்க. பாதிக்கப்பட்டவங்க எங்க தெரு பசங்க தான் சொல்லியிருக்காங்க. தகவல் கிடைச்சது.
திருப்பி திருப்பி சொல்லுங்க, ஒரே இதா பேசுங்க.
அடுத்தது குண்டாஸ் சட்டம் போடுறேன்னு சொல்லி தகவல் கிடைச்சது. அதனால நாங்க பயந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்.
பாருங்க, இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் புது தகவலா இருக்கிற எங்களுக்கே குண்டாஸ் போடுற அளவுக்கு அந்த பையன் என்ன பண்ணான்னு தெரியல. அப்படி என்ன பெரிய குற்றம் பண்ணாங்கன்னு நீங்க தான் போலீஸ்காரங்க, நீங்க தான் சொல்லணும். பாருங்க, குண்டாஸ் அந்த பயம் அவங்களுக்கு இருக்குன்னா என்னென்னலாம் அங்கே பேச்சு வருங்கிறத பார்த்துக்கங்க. ஏன்னா அது ஒரு கிராமம், அது நகரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. மாநகராட்சியில் இருந்தாலும் அது நகர எல்லையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால ரொம்ப அச்சுறுத்தல் இருக்கிறதுனால தான் அவங்க இதெல்லாம் பேசுறாங்க.
நாங்க பயந்து பயந்து தான் வீட்டுல இருக்கிறோமே இன்னமும்.
தயவு செய்து நான் காவல்துறை நடவடிக்கை.
Commissioner Police.
Urban development.
ஓகே, போதுங்களா?
தாசில்தார் திருச்சி கிழக்கு.
எடுக்க விட்டதா?
இவரை வந்து அவங்க வந்து உள்ள பெயில் வெளியே வந்தாலும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்சி சொன்னீங்கன்னா வேறு மாதிரி உங்களுக்கு தள்ளிடுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால வந்து பாதுகாப்பு இல்லாத இவர் மேலே வந்து ஏதாவது ஒரு வழக்கை போட்டு குண்டாசை போட்டு உள்ளே தள்ளிடலாம், அப்படியே ஒரு சேஃப்டியாக இருப்பான்ற மாதிரி காவல்துறை நினைக்கிற மாதிரி ஒரு அச்சப்பாடாக இருக்குது. எங்களுக்கு அந்த இதை தவிர்த்து எங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு வேணுன்றது எங்களுக்கு இதாக இருக்குது.
இதை பொறுத்தவரையும் நமக்கு இன்டிமேஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்க. இதுக்கப்புறமா கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய்
இல்லை, நாங்கள் அதாவது அவங்க வந்து புகார் மனுவாக தான் பார்த்துவாங்க. எங்களோட ஆதங்கத்தை நாங்கள் ஐயாவிட்ட நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
நீங்கள் சொல்கிறது 100% உண்மை. பட் ஆனால் கமிஷனர் ஆஃப் போலீஸு அவங்க நேரடியாக போனீங்கன்னா அவங்களுக்கு செல்ஃப் ப்ரொடக்ஷன் கேட்டிங்கன்னா அவங்க தான் டேரெக்டாக கொடுக்க முடியும். ஐயா, காமனாக ஒன்று இங்கேருந்து அதுக்குள்ளே ஆர்டரோ மற்றதோ எதுவும் நம்ம இதில் ரெவன்யூஸ்லேயும் மற்ற இதில் கிடையாது.
சரி
அது கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை சம்மந்தமாக இவங்க டேரெக்டாக பார்த்துக்கோங்க.
சரிங்க, கொடுத்தா சொல்லிடுறேங்க.
பார்த்துட்டு சொல்லி.
ஆ.
தேங்க்யூங்க. Thank you, thank you, thank you.